Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது நாமம் தொடங்கி நானூற்றி ஐம்பதாவது நாமம் வரை நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் நிசீம மகிமாயை நமக என்பதாகும். எல்லையற்ற பெருமை உள்ளவள். சீமா என்றால் எல்லை. எல்லைக்கு அப்பால் இருக்கும் நாடுகளை அக்காலத்தில் சீமை என்று குறிப்பிட்டனர். வேத புராண இதிகாச காவியங்கள் எதனிலும் அடங்காதது தேவியின் எல்லையற்ற பெருமை. எனவே சொல்லுக்கு அடங்காவே பராசக்தி சூரத்தனங்களெல்லாம் என்று போற்றினார் மகாகவி பாரதியார். தொடரும் நாமம் ஓம் நித்திய யௌவனாயை நமக என்பதாகும். என்றும் இளமையுடன் இருப்பவள். பால்யம், குமாரம், யௌவனம், விருத்தம் என்ற நான்கு பருவங்களில் மூன்றாவதான யௌவனத்திலேயே என்றும் நிலைத்து இருப்பவள் தேவியாகிறாள். தொடரும் நாமம் ஓம் மதசாலின்யை நமக என்பதாகும். களிப்பால் பிரகாசிப்பவள். ஆனந்த களிப்பால் விளைந்த பெருமிதத்துடன் திகழ்பவள். ஆனந்தமே வடிவான தேவி மதத்தோடு விளங்குகிறாள் என்பர். மாதங்கி மதசாலினி என்பான் மகாகவி காளிதாசன். தொடரும் நாமம் ஓம் மதகூர்ணித ரக்தாட்சியை நமக என்பதாகும். ஆனந்த களிப்பால் சுழலும் சிவந்த கண்களை உடையவள். இயற்கையாகவே தேவியின் கண்கள் சிவந்தவை. மதத்தால் மேலும் சிவந்து சுழல்கின்றன. அண்ட கோடிகள் அனைத்தின் மீதும் தனது அருட்பார்வையை செலுத்திட விரும்புவதால் அவளது கண்கள் சுழன்று கொண்டே இருக்கின்றன. தொடரும் நாமம் ஓம் மதபாடல கண்டபுவே நமக என்பதாகும். களிப்பால் கன்னங்கள் சிவந்தவள். பாடலம் என்றால் பாதிரிப்பூ என்று பொருள். திருப்பாதிரி புலியூரை பாடலிபுரம் என்பர். மதம் என்றால் கஸ்தூரி என்றும் பாடலாம் என்றும் செந்நிறம் என்றும் பொருள் கொண்டு மற்றொரு விளக்கம் கூறுவர். செந்நிற வண்ணக் கலவையும் கஸ்தூரியும் கொண்டு பெண்கள் மகரிகாய் என்ற ரேகைகளை கன்னத்தில் வரைந்து கொள்வர். கன்னத்தில் அவ்வாறு வரையப்பட்ட ரேகைகளை உடையவள் என்பதாகிறது. தொடரும் நாமம் ஓம் சந்தன திரவ திக்தாங்கியை நமக என்பதாகும். சந்தனம் பூசிய அங்கங்களை உடையவள். நன்கு அரைத்து கரைக்கப்பட்ட சந்தன குழம்பை தனது திருமேனியில் பூசியிருக்கிறாள். தொடரும் நாமம் ஓம் சாம்பேய குசும பிரியாயை நமக என்பதாகும்.
செண்பகப் பூவில் பிரியமுள்ளவள். அம்பிகைக்கு உகந்த மலர்களில் செண்பகமும் ஒன்று. ஈசனுக்கு உகந்தது கொன்றை, இறைவிக்கு உகந்தது செண்பகம். தாரமற் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை என்று அபிராமி அந்தாதியின் காப்புச் செய்யுள் உரைக்கிறது. தொடரும் நாமம் ஓம் குஷலாயை நமக என்பதாகும். திறமை உடையவள், நுண்ணிய பொருள்களையும் திறமையுடன் கையாளும் சாமர்த்தியம் உடையவள். விளையாட்டாக அதே நேரத்தில் திறமையுடன் உலகை படைத்தவள். தனது காந்தியால், அதாவது திருமேனி ஒளியால் சந்திரனை அவமதிப்பு அடையச் செய்தவள் என்றும் பொருள் கூறுவர். தொடரும் நாமம் ஓம் கோமலாகாராயை நமக என்பதாகும். மென்மையும் அழகும் உடைய வடிவினள். கோமளம் என்றால் மென்மை, சேவடி கோமளம் என்றும் கோமளவல்லி என்றும் அபிராமி பட்டர் போற்றுகிறார். தொடரும் நாமம் ஓம் குருகுல்லாயை நமக என்பதாகும். குருகுல்லா தேவியின் வடிவத்தில் இருப்பவள். ஸ்ரீநகரத்தில் விமர்சவாவி என்னும் ஒரு ஓடை உள்ளது. அதனை நிர்வாகம் செய்யும் பொறுப்பில் இருப்பவள் குருகுல்லா தேவி. அவள் திருமேனியில் குங்குமத் தோயம் பூசி இருப்பவள். தொடரும் நாமம் ஓம் குலேஸ்வரியை நமக என்பதாகும். குலத்துக்கு தலைவி. மாத்ரு மேய மானம் என்பது குலமாகும். அதாவது அளக்கும் கருவி, அளக்கப்படும் பொருள், அளவை ஆகிய மூன்றையும் குலம் என்பர். அதன் தலைவியை குலேஸ்வரி என்றனர். தொடரும் நாமம் ஓம் குலகுண்டலாயை நமக என்பதாகும். குலகுண்டத்தை இருப்பிடமாக கொண்டவள். மூலாதார பிந்துவை குலகுண்டம் என்பர். அதனை தனது திருக்கோவிலாக கொண்டவள். மூலாதாரத்திலிருந்து மேலெழும்பி சகசிராரம் வரை சென்று திரும்பி வந்து குலகுண்டத்தில் குண்டலினி சக்தியாக உறங்குகிறாள் என்று ஆதிசங்கர பகவத்பாதர் சௌந்தரியலகரியில் குறிப்பிடுகிறார். தொடரும் நாமம் ஓம் கௌலமார்க்க தத்பர சேவிதாயை நமக என்பதாகும். கௌல நெறியில் ஈடுபாடு உள்ளவர்களால் வழிபடப்படுபவள். குலமுறையில் வருவது கௌல மார்க்கம். அதாவது தந்தையிடமிருந்து மகனுக்கு என்ற முறையிலோ குருவிடமிருந்து சீடனுக்கு என்ற முறையிலோ ரகசியமாக உபதேசிக்கும் நெறி கௌல மார்க்கமாகும்.
ஸ்ரீவித்யா உபாசனையில் மூன்று மார்க்கங்கள் உண்டு. வைதிக மார்க்கத்தை தழுவி வசிஷ்டர் முதலானோர் வகுத்தளித்த நெறி சமய மதமாகும். கலாநிதி, பார்கஸ்பத்யம், துர்வாச மதம் முதலான எட்டு நூல்களில் குறிப்பிடப்படும் நெறி மிஸ்ரமதம் எனப்படும். அறுபத்து நான்கு தந்திரங்களை ஒட்டிய வழிபாட்டு நெறியே கௌல மார்க்கமாகும். அந்த நெறியை பின்பற்றுவோர் ஈடுபாட்டுடன் அம்பிகையை வழிபடுகின்றனர். தொடரும் நாமம் ஓம் குமார கணநாதாம்பாயை நமக என்பதாகும். குமாரனுக்கும் கணபதிக்கும் தாய். மாறன் என்றால் மன்மதன். கூ கூட்டல் மாறன் என்பது தனது அழகினால் மன்மதனை பழித்தவன், அதாவது முருகன். சிவகணங்களுக்கு தலைவனாகிய விநாயகரை கணநாதன் என்றனர். அவள் அண்ட கோடிகள் அனைத்துக்கும் தாயானவள். எனினும் முருகனுக்கும் கணபதிக்கும் தான் முதலில் தாய். தொடரும் நாமம் ஓம் துஷ்டியை நமக என்பதாகும். மகிழ்ச்சியே வடிவானவள், துன்பம் கலவாத மகிழ்ச்சியுடையவள், அழியா முக்தி ஆனந்த வடிவினள். தொடரும் நாமம் ஓம் புஷ்டியை நமக என்பதாகும். புஷ்டி என்றால் உடல் வலிமை. தேவையான ஊட்டச்சத்துக்களின் நிறைவும் உடல் வலிமையும் புஷ்டி எனப்படும். அத்தகைய ஊட்டச்சத்தாய் நிறைபவள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் மத்தியை நமக என்பதாகும். புத்தியின் வடிவினள். புத்தியுடையவன் புத்தன். உண்மையை பகுத்து அறியும் அறிவுத்திறனே புத்தி அல்லது மத்தியாகும். அதன் வடிவினள் அம்பிகை. புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தையன்றே என்பது அபிராமி அந்தாதி. தொடரும் நாமம் ஓம் திருப்தியை நமக என்பதாகும். தைரிய வடிவினள். மனத்துக்கும் உடலுக்கும் ஏற்படும் தாக்கத்தை எதிர்த்து கொள்ளும் துணிவே திருதி எனப்படும். பிண்டராகம் என்ற திருத்தலத்தில் அம்பிகை திருதி என்ற பெயருடன் எழுந்தருளி இருக்கிறாள். தொடரும் நாமம் ஓம் சாந்தியை நமக என்பதாகும். மன அடக்கம் அல்லது அமைதியின் வடிவினள். அமைதி அல்லது சாந்தி கிடைக்க அனைவரும் கடும் முயற்சி செய்ய வேண்டியுள்ளது. இறைவடிவான அகுது இறையருளால் மட்டுமே கிட்டும். தொடரும் நாமம் ஓம் ஸ்வஸ்திமத்யை நமக என்பதாகும். க்ஷேமம் அதாவது நன்னிலை உடையவள். சு கூட்டல் அஸ்தி ஸ்வஸ்தியாகிறது.
நலமாக இருத்தல், எப்போதும் மங்களமான நிலையில் இருப்பவள். தொடரும் நாமம் ஓம் காந்தியை நமக என்பதாகும். மேனி ஒளியாக திகழ்பவள். மேனி ஒளி பொருந்திய ஒரு சிலர் உள்ளனர். அவர்கள் புகைப்படங்களிலும் பிரகாசமாக காணப்படுவார்கள். அத்தகையவர்களின் மேனி ஒளியாக திகழ்பவள் அம்பிகைதான், அல்லது அந்த மேனி ஒளி அம்பிகையின் அம்சமாகும். நிறைவாக வரும் நாமம் ஓம் நந்தின்யை நமக என்பதாகும். நந்தினியாக இருப்பவள். காமதேனுவின் பெண்ணான நந்தினி ஒரு தெய்வீக பசு. அதன் வடிவினள் அம்பிகை. நந்தகோபர் யசோதையின் பெண்ணாகத் தோன்றிய மகமாயையே நந்தினி. நந்தகோபரின் குலத்தில் தோன்றியதால் நந்தினி என பெயர் பெற்றாள். மனத்தை களிப்படையச் செய்வதால் நந்தினி என பெயர் பெற்றாள் என்றும் கூறுவர். சுடரே போற்றி, இடரே இன்றிக் காத்திடுவாய். எண்ணாயிரம் கால் முறையிட்டேன். படர்வான் வெளியில் பல கோடி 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 பல்கோடி இடராது ஓடு மண்டலங்கள் இசைத்தாய். வாழி இறையவளே என்ற மகாகவியின் தேவி போற்றுதலோடு இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் அன்னையின் சிறப்பை கூறும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது நாமம் தொடங்கி நானூற்றி ஐம்பதாவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.